காந்தாரா என்னும் திரைப்படத்தின் மூலம் இந்திய சினிமாவை கன்னட சினிமா பக்கம் திரும்பி பார்க்க வைத்த இயக்குனரும் நடிகருமான ரிஷப் செட்டி அவர்கள் அந்த படத்தின் அடுத்த பாகமாக எடுத்திருக்கும் காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. முதல் பாகத்தைப் போலவே தானே இயக்கி நடித்திருக்கும் ரிஷப் செட்டி அவர்கள் காந்தாரா சாப்டர் ஒன்னில் முதல் பாகத்தின் ஃப்ரீக்வல் கதையை சொல்லியிருக்கிறார். அதாவது முதல் பாகத்தை தொடர்ந்து இரண்டாவது பாகத்தை சும்மா பெயருக்காக எடுக்காமல் கடின உழைப்பை கொட்டியதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் ருக்மணி வசந்த், குல்ஷன் தேவையா, ஜெயராம் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார்கள். இந்த நிலையில் ஒரு காலகட்டத்தில் கல்ட் பிலிம் டைரக்டர் என புகழ்பெற்ற இயக்குனர் ராம்கோபால் வர்மா காந்தாரா சாப்டர் ஒன் படத்தை பாராட்டி எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய பதிவில், காந்தாரா ஒரு அற்புதமான திரைப்படம், பிஜிஎம், சவுண்ட் டிசைன், ஒளிப்பதிவு, தயாரிப்பு, விஎஃப்எக்ஸ் என ரிஷப் செட்டி மற்றும் அவரது குழுவின் நினைத்து பார்க்க முடியாத உழைப்பை கண்ட பிறகு அனைத்து இந்திய இயக்குநர்களும் வெட்கப்பட வேண்டும். தனது கிரியேட்டிவ் டீமை ஆதரித்த தயாரிப்பாளர்களை தலைவணங்குகிறேன். ரிஷப் செட்டி, நீங்கள் சிறந்த இயக்குனரா அல்லது சிறந்த நடிகரா என்பதை என்னால் தீர்மானிக்கவே முடியவில்லை என்றும் பாராட்டியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து குறிப்பாக தமிழ் ரசிகர்கள் ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் என இயக்குனர் சங்கரை ட்ரெண்ட் செய்து வருகிறார்கள். இப்போ உள்ள இயக்குனர்கள் டெக்னாலஜியை மட்டுமே நம்பி வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் இயக்குனர் சங்கர் டெக்னாலஜி மற்றும் சமூகத்தின் கருத்துக்களை முன்வைப்பதில் அவரை அடிச்சுக்க ஆளே இல்லை என ரசிகர்கள் ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள்.